அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட வாசஸ்பதி ஜோதிடாச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தோமேயானால் அப்பாவிற்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனை இருக்கும். மகன் தன் அப்பாவை மதிக்க மாட்டார். அப்பாவிற்கும் மகன் மேல் கோபம் இருக்கும். இது எதனால்? இதற்கான கிரகநிலை ஜாதகத்தில் உள்ளதா என்பதை பார்ப்போமேயானால், குறிப்பாக இதில் எதிரடி நட்சத்திரங்கள் என்ற கான்செப்ட் உள்ளே வந்துவிடும். அப்பாவின் ஜென்ம நட்சத்திரத்திற்கு எதிரடையில் மகனின் ஜென்ம நட்சத்திரம் வந்தால், அப்படி எதிரடையில் மகனின் நட்சத்திரம் வரும்போது அந்த மகன் அப்பாவை மதிக்க மாட்டான். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மகனின் நட்சத்திரத்திற்கு எதிரடையில் அப்பாவின் நட்சத்திரம் வந்தாலும் அப்பா மகனுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார், அவனை விரோதியாகவே பார்ப்பார். ஆனால் அப்பாவின் நட்சத்திரம் மகன் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அப்பாவின் ஜென்ம நட்சத்திரம் சாதகதாரையில் இருக்குமேயானால் மகன் அப்பாவை எதிர்த்து நிற்பான். அப்படி இருந்தாலும் இவன் தன் மகன்தானே என்று இவர் மகன் மேல் பாசத்துடன் இருப்பார். இதை பார்த்தவுடன் அந்த எதிரடை நட்சத்திரங்களை வைத்து சொல்லிவிட முடியும். ஜாதக கிரக நிலைகளை பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியானவர் 6, 8ஆம் இடங்களில் இருந்தால் இவருக்கும் மகனுக்கும் இடையே பிரச்சனைகள் இருக்கும். இதையும் கவனிக்க வேண்டும். ஐந்தாம் அதிபதியே எட்டாம் அதிபதியாகவும் வந்து அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் தந்தைக்கும் மகனுக்கும் ஒத்துப்போகாது.
இது ஒரு சில லக்னங்களுக்கும் பொருந்தி வரும். ஒவ்வொன்றையும் நாம் கவனித்து பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியைத்தான் நாம் மிகவும் கவனமாக எடுத்துக்கொள்கிறோம் தன் குழந்தை என்பதற்காக. இங்கு குருவையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். குருவானவர் சில லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக வருவார். அப்படி வரும்போது தந்தை மகன் பிரச்சனை இருக்கும். ஒவ்வொரு நிலையிலும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு பார்த்தால் மகனுக்கு திருமணமாகும் வரை குடும்பத்தில் பிரச்சனைகளே இருக்காது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு மகனானவர் அப்பாவை விரோதியாக பார்ப்பார். அதற்கான கிரக நிலை என்னவென்றதையும் பார்க்க வேண்டும். யாருக்கெல்லாம் சுக்கிரன் ஆனவர் நவாம்சத்தில் ரிஷபராசியிலோ துலாம் ராசியிலோ அமர்ந்திருக்கிறார்களோ இவர்கள் அப்பாவை பிரிந்து மாமனார் வீட்டில் செட்டிலாகும் அமைப்பு உண்டு. அப்படி இருக்கும் போதும் தந்தை மகனுக்குள் பிரச்சனைகள் வரும். அதாவது மருமகள் ஸ்தானம் என்று சொல்வோம் இல்லையா, இந்த மருமகள் ஸ்தானத்திற்கு அதிபதி நம் லக்னத்தையே சாரும். யாருக்கெல்லாம் லக்னாதிபதியானவர் 6, 8, 12ஆம் இடங்களில் அமர்ந்துள்ளாரோ இவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இவருக்கும் இடையே பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உண்டு. அதற்கு காரணம் இவர்களது மருமகளாக இருப்பார். ஒரு சிலருக்கு பார்த்தீர்களேயானால் பேரன் பேத்தி பிறந்ததுக்கு பிறகு கூட இந்த பிரச்சனைகள் வரும். அப்போது நீங்கள் கவனித்தால் பிறந்த குழந்தை இவரது நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அந்த குழந்தை தாத்தா வீட்டிற்கு வராமல் பிரச்சனை ஏற்படும். அதனாலும் தந்தை மகனுக்கும் இடையே பிரச்சனைகள் வரும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு குழந்தை பிறந்த பிறகு பிரச்சனை வருகிறதா, இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு பிரச்சனை வருகிறதா என்பதையெல்லாம் பிறக்கும் குழந்தை தன் தாத்தாவிற்கு வேத நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்தே தீரும். கவனமுடன் கவனித்தீர்களேயானால் இதில் முழுவதுமாக எதிரடை நட்சத்திரங்கள் பேசும். எப்போதுமே ஜோதிடத்தில் எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி பலன் எடுப்பது என்பது சிரமம். எதிரடை நட்சத்திரங்கள் ஈஸியாக இந்த பலன்களை எடுத்து விடலாம். ஆகவே இதையும் கருத்தில் கொண்டு பார்ப்போமேயானால் தந்தை மகன் பிரிவுக்கு என்ன காரணம், யார் காரணம் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்ல முடியும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். இப்போது ஜாதக கொடுப்பினை என்னவென்று சொல்வது, அதற்காக ஒரு வகுப்பு தொடங்கியுள்ளேன். டிசம்பர் 1ஆம் தேதி அது ஆரம்பமாகிறது. அதற்கான லிங்குகள் கொடுத்துள்ளேன். விருப்பமுள்ளவர்கள் அதில் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 87 31 33 00, அதாவது 9364111294. இந்த நம்பர்களுக்கு அழையுங்கள். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும், நேரிலும் பார்க்கப்படும். வணக்கம். வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் தனக்கோடி.